ஊசி மூலம் மருந்து ஏற்றுபவர்களாக இருந்தால் அவர்களுக்கு HIV என்ற தொற்று நோய். பெரிய ரெஸ்டாரண்ட் வழியவே பர்த்டே பார்ட்டி கொண்டாடுகிறார். அது நைட்டில் ஒருக்கா அவர் அதை அந்த போதைப் பொருளை பாவிக்கிறாருன்னா அவர் சமுதாயத்துக்கு உதவாதவர்.
என்ன காரணம் சொல்கிறார்கள் இதனை தாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்கிறார்கள்?
ஒரு அம்மா அப்பா இல்லை, 2 பிள்ளைகள், ஒரு மகன் படிக்கிறார், நல்லாக இருக்கிறார். ஒரு மகன் இதுக்கு சிறிதளவு ஆளாகிறதாக அவ அறிந்து கொண்டா. ஆனால் அவ ஒரு கூலி வேலை செய்கிற அம்மா.
வணக்கம், இது IBC தமிழின் Mupparimanam. இன்றைய Mupparimanam நிகழ்ச்சியிலும் மிக முக்கியமான சமூகம் சார்ந்த ஒரு விடயத்தை பற்றி பேச போகிறோம். இன்று சமூகத்திலே மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது இந்த போதைப் பொருள் பாவனை சார்ந்த பிரச்சனை. ஒரு பூதாகரமான பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. குறிப்பாக வடக்கிலே தினம் தினம் நாங்கள் செய்திகளிலே படிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது போதைப் பொருட்களுடனான கைது சம்பவங்கள். குறிப்பாக இளைஞர்கள், யுவதிகள் இதுக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சமூக மட்டத்திலே ஒரு பாரிய சிக்கலை ஏற்படுத்துகின்ற சவால் மிக்க பிரச்சனையாக இந்த போதைப்பொருள் பாவனை சார்ந்த பிரச்சனை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த கைது நடவடிக்கைகள் கூட தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்படி இந்த போதைப் பொருள் இந்த நாட்டுக்குள்ளே, அதுவும் வடக்குக்குள்ளே கொண்டு வரப்படுகிறது, இவர்களுடைய கைகளுக்குள்ளே இது எப்படி செல்கின்றது, எப்படி இதுக்கு ஆளாகின்றார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக பெற்றோர்கள் மத்தியிலையும் பாடசாலை சமூகத்தின் மத்தியிலையும் இருக்கிறது. எனவே இது சார்ந்த ஒரு விடயத்தை தான் நாங்கள் இன்றைய Mupparimanam நிகழ்ச்சியிலே பேச போகிறோம். மனித சமூகத்தை சீர்கெடுக்கின்ற ஒரு விடயமாக இந்த போதைப்பொருள் பாவனை இருக்கிறது. குடும்பத்திலே வன்முறைகள் அதிகரிப்பதற்கும், பாடசாலை சிறுவர்கள் தங்களுடைய கல்விகளிலே நாட்டமின்மையை ஏற்படுத்துவதற்கும், வேறு வேறு சமூகம் சார்ந்த பிரச்சனைகளில் ஈடுபடுவதற்கும் இந்த போதைப்பொருள் பாவனை இருக்கிறது. எனவே இது சார்ந்து தொடர்ச்சியாக இப்படியானவர்களுக்கு, போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு சிகிச்சை வழங்குகின்ற ஒரு வைத்தியரை தான் இன்றைய தினம் Mupparimanam நிகழ்ச்சியிலே அழைத்து வந்திருக்கின்றோம். சமூக அக்கறை மிக்க ஒருவர். சமூகத்திலே இந்த இளைஞர்கள் சீராக வாழ வேண்டும், நன்மதிப்போடு வாழ வேண்டும், எதிர்கால சவால்களை எதிர்கொள்கின்ற அளவுக்கான ஒரு இளைஞர் சமூகம் உருவாக வேண்டும் என்ற ஒரு சமூக அக்கறையுடைய ஒருவரை தான் இன்றைய தினம் நாங்கள் Mupparimanam நிகழ்ச்சியிலே அழைத்து வந்திருக்கின்றோம். உளநல வைத்திய சிகிச்சை நிலையத்துக்கான யாழ் மாவட்ட இணைப்பாளர், உளநல வைத்தியர், தள வைத்தியசாலை சாவகச்சேரி வினோதா அச்சுதன் அவர்களை தான் இன்றைய Mupparimanam நிகழ்ச்சியில் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்றைக்கு நீங்கள் நிறைய சம்பவங்களை பார்த்திருக்கிறீர்கள். நிறைய பேரை உள நல சிகிச்சைக்கு உட்படுத்தி மறுவாழ்வுக்கு உட்படுத்துகின்ற செயற்பாட்டிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் தொடர்ச்சியாக.
எனவே உங்களுடைய இந்த பணி என்பது இந்த சமூகத்துக்கு மிக முக்கியமான ஒரு பணி. எப்படி ஒருவர் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார், இல்லாவிட்டால் ஆரம்பத்திலேயே இவர் போதைப் பொருளை நுகர்கின்ற ஒருவராக இருக்கிறார் என்பதை பெற்றோர்கள் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அவர்கள் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாகும்?
இப்போ நாங்கள் போதைப்பொருள் பாவனையை நாங்கள் எடுத்தமா இருந்தால் அவை இதை நாங்கள் மூன்று விதமாக நாங்கள் எடுக்கலாம். அதாவது அவை யூஸ் பண்ணுற இனிஷியல் ஸ்டேட்டில், அதாவது தொடக்கத்திலே எடுக்கிறவர்களாக இருப்பார்கள். ரெண்டாவது வந்து அதுன்ற பாதகமான எடுத்து சில பாதகமான விளைவுகளை உருவாகியவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது வந்து அதுக்கு அடிமையானவர்களாக இருப்பார்கள். நாங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து அந்த முதலாவது நிலை.
ம்
நீங்க கேட்டுக்கொண்டது வந்து முதலாவது நிலை, அதாவது தொடக்கத்தில் எவ்வாறு அவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு உட்படுகிறார்கள் என்று ஒரு பெற்றோர்கள் எப்படி அறியலாம் என்று.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் ஒரு சின்ன பாடசாலை செல்லும் பிள்ளைகளாக இருந்தால் அந்த பெற்றோர்கள் வந்து அந்த பிள்ளைகளுடன் நெருக்கமான இணைப்பாக இருந்தார்கள் இருந்தால் முதலாவது அவர்கள் அவதானிக்க வேண்டியது அவைகளுடைய நடத்தை மாற்றம்.
ம் ம்
நடத்தையில கட்டாயம் நாங்கள் அதை நெருக்கமான தொடர்பாக இருப்போமாக இருந்தால் நாங்கள் அவர்களுடைய நடத்தை மாற்றம் சிலத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகள் இப்போ மாணவர்களாக இருப்பார்களா இருந்தால் ரெகுலராக நாங்கள் அவர்கள் படிப்பில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் வந்து இப்படி பாவனை பொருள் இதுக்கு உள்ளாகி இருந்தால் அவர்கள் முதலாவதாக படிப்பில் கவனம் செலுத்த குறைவார்கள். ஒவ்வொரு நாளும் 7 மணிக்கு புக் படிக்க மேசையில் இருக்கிற ஒரு பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த ரெகுலராக படிக்கிற ஒரு இயல்பை அவர் இழப்பார்.
ம்ஹும்.
பாடசாலையில் எடுப்பமாக இருந்தால் நாங்கள் டீச்சர்ஸ் என்னத்தை அவதானிப்பினமாக இருந்தால் அவர்கள் வந்து படிப்பில் வந்து பின்தங்கி கொண்டு போவார்கள். அதாவது முதல் கிளாஸில் ஃபஸ்ட் செகண்டாக வந்த பிள்ளைகள் பின்தங்கி படிப்பில் அக்கறை இல்லாமல் முன் வாங்கில் இருக்கிற பிள்ளைகளாக இருந்தால் இந்த பாவனைக்கு உள்ளாகி கொண்டு போய்க்க அவர்கள் அந்த படிப்பில் அக்கறை குறைகிறதாக வகுப்பில் பின்பக்கமே போய்கொண்டிருப்பார்கள்.
ம்ஹும். ம்
அப்போ டீச்சர்ஸும் வந்து அதை அவதானித்து பெற்றோருக்கு கூறக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அடுத்தது பெற்றோர்கள் என்ன அடுத்தது அவதானிக்கணுமெண்டா இவர்களுடைய வகுப்பு சிநேகிதர்கள் வந்து மாற்றமாக இருக்கும்.
ம் ம்
முன்பு இவர்கள் வந்து தங்களுடைய வகுப்பில் உள்ள சக மாணவர்களுடன் தான் தொடர்பு இருப்பார்கள்.
ம் ம்
அநேகமாக இந்த கூடுதலாக, நான் எல்லாம் என்று சொல்ல முடியாது, கூடுதலாக இவர்கள் வந்து பெரிய மாணவர்களுடன், அதாவது இவருக்கு வயசு கூடின மாணவர்களுடன் தொடர்புடையவர்கள் அல்லது வெளியில படிக்காத மாணவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
ம்.
மற்றது சில நேரங்களில் ரெண்டு விதமாக போதைப் பொருட்களை பொறுத்து இருக்கும், தூக்க குணத்துடன் இருப்பார்கள்.
ம். ம்.
நார்மலாக வீட்டில் வந்தவுடன் தூக்க குணமாக அவர் இருப்பார். நார்மலாக ஆக்டிவாக இருக்கிற ஒரு பிள்ளை வந்து தூக்க குணத்தில் இருப்பினும் சில பிள்ளைகள் வந்து பிஹேவியரில் அதீத இதை எடுக்கிற பதார்த்தத்தை பொறுத்து கூட எக்ஸாஜரேட்டடாக இருக்கு, கூட சிரிப்பார்கள், கூட வேலையில் ஆக்டிவாக ஈடுபடுவார்கள், கூட இழுத்து வச்சு எல்லாம் செய்கிற அப்படியானவர்களாக இருப்பார்கள்.
ம். ம்ஹும்.
மற்ற சில பிள்ளைகள் வந்து ரூட்டீன், அதாவது பசித்தன்மை குறைவாக இருக்கும். நார்மலாக கூடுதலாக சாப்பிடுறவர்கள் கூடுதலாக பசித்து நாங்கள் இன்றைக்கு எனக்கு சாப்பாடு பசிக்கல அப்படி என்று சொல்லுறவர்களாக இருப்பார்கள்.
ம்ஹும்.
இப்படி ஆரம்ப கட்ட நிலையில வந்து இவர்களுடைய நடவடிக்கைகள் இவ்வாறாகத்தான் இருக்கும். அப்ப பெருசாக இப்ப தொடக்க நேரத்துல வந்து நாங்க அவர்களுடைய கூடுதலான சிம்டங்களை அவதானிக்க அந்த சைக்காலஜிக்கல் அல்லது டிபெண்டன்ட் சிம்டத்தை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
நார்மலாக எங்களுடைய பிஹேவியரல் சேஞ்சஸை தான் நாங்கள் இதில் நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் என்ன இதில் எங்களுக்கு முக்கியமான விஷயம்ண்டா அம்மா அப்பா பிள்ளைகளுடன் அட்டாச்சாக இருக்கணும்.
ம். ம்.
அப்போ தான் நாங்கள் இந்த மாற்றங்களை அவதானிக்க கூடியதாக இருக்கும்.
அவதானிக்கலாம். ம். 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 இப்ப ஆரம்பத்திலேயே நாங்கள் சில விஷயத்தை கண்டுகொண்டு விட்டால், இல்லை ஆரம்பத்திலேயே அதை கண்டறிந்து விட்டால், நிச்சயம் அவர்களை உடனடியாக அந்த சிகிச்சைக்கோ இல்லை அதிலிருந்து சிகிச்சை வரைக்கும் போகாமலேயே அவர்களை வீட்டிலேயே அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
செய்யலாம்.
நான் எல்லாத்துக்குமே நாங்கள் உடனடியாக சிகிச்சைக்கு கொண்டு போகாமல் அவர்களை வீட்டிலேயே நாங்கள் அவதானிப்புகளை செய்ய முடியும்.
ஓ கொண்டு
என்னோட பெற்றோர்கள் தான், பெற்றோர்கள் அடுத்தது ஆசிரியர்கள், பாடசாலையில் இதை மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கணும்.
ஆசிரியர்
இன்னும் ஒரு விடயம் டாக்டர், போதைப் பொருளை ஒரு நீண்ட காலமா ஒருவர் எடுத்துக்கொள்றாருன்னு சொன்னா உண்மையிலே அவர் எப்படியான ஒரு ஆபத்து நிலையை எதிர்கொள்றார்?
நீண்ட காலம் அவர்கள் பாவித்தால் அவைய டிபெண்ட், அதாவது அந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என்று தான் நாங்கள் அதில் எடுக்கிறோம்.
ம்.
அந்த அடிமையானவர்கள் நாங்கள் என்ன நடப்பார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய இப்போ படிப்படியாக என்ன செய்வார்கள், வேலை செய்கிறவர்களாக இருந்தால் வேலைக்கு போகாமல் இருப்பார்கள், வேலை இழப்பார்கள், அல்லது வேலை தளங்களில் பிரச்சனைகளை உருவாக்குவார்கள்.
ம்.
மற்றது கூட எடுப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சில உள நோய்களுக்கு ஆளாகுவார்கள்.
ம்.
நாங்கள் இதை வந்து பல கட்டத்தில் பார்க்கலாம். என்னென்னா நீண்ட காலம் எடுத்துக்கொண்டிருக்கிறவர்கள் வந்து ஒன்று அவர்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம், அல்லது உள ரீதியான பிரச்சனைகள் உள ரீதியான பிரச்சனைகள் கணக்க பலதரப்பட்ட விதமாக அவர்கள் பிரசன்ட் பண்ணுவார்கள். சைக்கோசிஸ் என்று சொல்லுறது அதுதான் கூடுதலான ப்ரெசன்டேஷன். அது ஒவ்வொரு ஒரு சிம்டம், அதாவது ஒவ்வொரு ஒரு சிம்டங்கள் இருக்குது, விரிவாகத்தான் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
மற்றது இன்னொரு பக்கம் நாங்கள் பார்க்க என்னென்னா எங்களுடைய உள ரீதி ஒரு இப்போ நாங்கள் இதாவது ஊசி மூலம் மருந்து ஏற்றுவர்களாக இருந்தால் அவர்களுக்கு HIV என்ற தொற்று நோய் வரலாம்.
வரலாம். ம்.
அப்போ எண்டோகார்டைட்டிஸ் என்று அப்படி, அதாவது இந்த மருந்துகளை பாவிக்கிறதால உடல் நோய்கள் கணக்க வந்து எம்போலிசம் அப்படி கணக்க இருக்குது. நாங்கள் கணக்கதை லிஸ்ட் படுத்தலாம்.
ம். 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 ம்.
அப்படியான வருத்தங்கள் வந்து அப்போ இப்போதே இங்கே யாழ் மாவட்டத்தில் இறப்பவர்கள் கணக்க பேருக்கு காரணம் வந்து அவர்கள் வந்து ஒன்று உளநோய்களாக வந்திருக்கிறார்கள், மற்ற இவ்வாறான உடல் உபாதைகள் அதாவது இதுகளால தான் இறப்புகள் கூடுதலாக ஏற்படுகிறது.
ம். ஏற்படுகிறது.
நீண்ட காலம் பாவிக்கைக்குள்ள அவர்களால் அதை விட முடியும். ஒவ்வொரு நாளும் நுகர வேண்டிய தேவை இருக்கு. டிபெண்டா அது அவர்களுக்கு சாப்பாடு மாதிரி ஒவ்வொரு நாளும் தேவை. அது இல்லாத இடத்து, அந்த நுகர முடியாம இருக்கிற இடத்துக்கு தான் அவர்கள் வயலண்டாக பிஹேவ் பண்ணுவார்கள்.
ம். ம்.
அதாவது அந்த நுகர்வதற்கு தேவையான காசு பெற வேணுமெண்டா வயலண்டாக பிஹேவ் பண்ணுவார்கள். அது எங்கே என்றாலும் இருந்து பெற வேணுமென்று அம்மா எடுவார்கள், அல்லது களவெடுப்பார்கள், அல்லது ஏதாவது ஒரு இது செய்து எடுப்பார்கள்.
ம். ம். ம்.
அப்படி பிஹேவ் பண்ணுவார்கள். அதான் அந்த அப்படியான நடத்தைகளில் ஈடுபடுவார்கள் அவர்கள்.
இது சமூகத்துல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குன்ற ஒரு விடயம். அவர்கள் வன்முறையில ஈடுபட போகிறார்கள்னு சொன்னா இது குடும்பத்துல அம்மாக்கு பிரச்சனை, மனைவிக்கு பிரச்சனை, உறவினர்களுக்கு பிரச்சனை, சமூகத்துல இருக்கிற ஏதோ ஒரு மூன்றாம் நபருக்கும் அதால பிரச்சனை.
பிரச்சனை. ம் ம் ம்
ஒருவர் வந்து ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவர், நீண்ட காலமா பாவிக்கிறாருன்னா நிச்சயமா அவர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்ற வகைப்படுத்தலுக்குள்ள கொண்டு வந்தாச்சு.
ம் அடிமையான. ம் ம் ம்
இப்ப போதைப் பொருளுக்கு ஒருவர் அடிமையானவர் என்றால் அவரை மறுவாழ்வுக்கு உட்படுத்துவதற்கு எவ்வளவு காலப்பகுதி தேவைப்படுகிறது?
ம் உண்மையில இது காலப்பகுதி என்று நாங்கள் சொல்லுவதற்கு இடமில்லை. இப்போ ஒரு ஆள் வருகிறாருண்டா நாங்கள் அவரை வந்து இப்போ எங்களோட இதன்படி நாங்கள் அவரை அசஸ் பண்ணணும். நாங்கள் அசஸ் பண்ணி அவருக்கு என்ன மேனேஜ்மெண்ட் செய்யணும்னு சொல்லி பிறகு வந்து என்ன சிகிச்சைக்கு உட்படுத்துறேன்னு எடுக்கணும். அதில் நீங்கள் சொன்னபடி டிபெண்டன்ட் நாங்கள் செய்துட்டோம்.
ம்.
அப்போ இந்த டிபெண்டா அவரை வந்து அதில் இருந்து அவர் விடுபடைக்குள்ள அவருக்கு வந்து விடுகை அறிகுறிகள் தெரியும். அந்த விடுகை அறிகுறிகளால் தான் அவர்கள் அதை விட முடியாமல் இருக்கிறார்கள். அதை டீடாக்சிஃபிகேஷன் என்று சொல்லுவோம்.
ம்.
அப்போ அந்த விடுகை அறிகுறிகளுக்கு நாங்கள் மருந்துகள் கொடுக்கப்பட வேண்டும் முதலாவது.
ம். ம்.
அதோட சில சிம்டங்கள், வேறு சிம்டங்கள் இருந்தால், அதாவது சில எங்களோட உபாதைகள் இருந்தால் அதுகளுக்கு மருந்து கொடுக்க வேண்டும். அது ஒரு கேட்டகரி. அதை விட சில விடுகை அறிகுறிகளுக்கு நாங்கள் சில மருந்துகளை கொடுக்கலாம். அது மாற்றீடு அந்த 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 போதைக்கு மாற்றீடு மருந்துகள் அதுகள் நாங்கள் செய்வது இல்லை, ஆனால் இருக்குது. அப்போ அது ரெண்டையும் நாங்கள் முதல் அவைக்கு அதிலிருந்து விடுகிறதுக்கான சிகிச்சைகளை அளித்ததன் பிற்பாடு இப்போ நாங்கள் இப்போ செய்கிறது வந்து அந்த டீடாக்சிஃபிகேஷனும் அந்த சிம்டமேட்டிக் ரிலீஃபும், சிம்டம் இல்லாமல், அதாவது அவைண்ட உபாதைகள் இல்லாமல் அவர்களே ஒரு இது செய்கிறது தான் நாங்கள் டாக்டர்ஸான நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்குது. அதுக்கு பிற்பாடு அவர்களை கவனிக்க வேண்டிய கல கட்டங்கள் இருக்குது. அது இப்போ அது நடைமுறைப்படுத்துறதுல சரியான கஷ்டங்கள் இருக்கிறதால தான் கணக்கு பேர்கள் மீண்டும் அதுக்கு ஆளாகி வருகிறார்கள். அதில் என்னென்ன முக்கியம் என்று எடுத்தால் நாங்கள் அவைக்கு கவுன்சிலிங் செய்ய வேணும். கவுன்சிலிங் செய்து அவை மீண்டும் அதுக்கு ஆளாகாமல் பண்ண வேணும். அது முதலாவது. அடுத்தது அவைட்ட பிஹேவியரில் காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி என்றதை நாங்கள் அவைக்கு செய்ய வேணும். அதுக்கு பிறகு அவையை வந்து நாங்கள் சமூகமயமாக்க வேணும். அதாவது அவை எல்லா இடத்துலையும் இருந்து நல்லாக வந்துட்டார்கள் என்றா அவர்களை அப்படியே விட்டு விட்டால் மீண்டும் அதுக்கு ஆளாகிறது கூட. அவைக்கு ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட், அதாவது ஒரு தாங்கள் ஒரு வேலை செய்கிறதுக்கான ஒரு முயற்சியை, வொகேஷனல் ட்ரைனிங் என்ன தொழிற்பயிற்சியை கொடுத்து அவர்களுக்கு ஒரு காசு வர்ற இன்கம் ஜெனரேட் பண்ணி அவைய சமுதாயத்துக்கு இணைக்க வேண்டும். அந்த முயற்சி செய்கிறது கஷ்டமாக இருக்குது. அதை நாங்கள் செய்தமா இருந்தாவோ அது வந்து நாங்கள் குழுவாக செய்யலாது. ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஆள் தான் என்ற விதத்தில் தான் நாங்கள் இன்வால்வ் ஆகணும். ஏன்னா ஒவ்வொருத்தட்ட அவைட்ட ஒர்க்கிங் இது, அவைட்ட குடும்ப நிலை, அவைட்ட எஜுகேஷன், அதுகளை பொறுத்து தான் நாங்கள் இதை செய்யலாம். அப்போ அதுகளுக்கு உண்மையில் பல தரப்பட்ட சமுதாய ஆக்கள் எங்களுக்கு அவைக்கு தேவை. பல திணைக்கள ஆக்கள் இதோட இன்வால்வ் ஆக வேண்டி இருக்கும். அப்படி நாங்கள் அவைய சமூகமயமாக்கப்பட்டால் அவர்கள் மீண்டும் ஆளாகிறதை நாங்கள் தடுக்கலாம். அதுக்கு பிறகு அவைய கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் ஃபாலோ அப் பண்ணணும். அப்போ இதுதான் அந்த டிபெண்டன்ட் ஆக்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய தொடர் பயிற்சி முறை. ஆனால் எங்களுக்கு அங்கால இப்போ எங்களோட சுகாதார திணைக்களம் சார்ந்த அல்லாத திணைக்களங்களோட உதவியலும் எங்களுக்கு தேவையாக இருக்குது. அந்த அவர்கள் இந்த சுகாதார திணைக்களத்துடன் இணைந்து செயற்பட்டு ஒவ்வொரு அடிமையாக்கப்பட்ட ஆக்களுக்கும் நாங்கள் அதை செய்வோகமா செய்தால் அவைகள் மீண்டும் ஆளாகிறத தடுக்கலாம். ஆனால் இதுக்கான கால வரையறையை நாங்கள் கூற இயலாது.
சொல்ல இயலாது. ம், ம், ம்.
இதில் டிபெண்டன்ட் ஆக்கள் அவைண்ட ஒரு செல்ஃப் வில்லிங், அதாவது அவர்கள் விரும்புறதும் இதுக்கு ஒரு தேவை இருக்குது.
ம்.
விரும்பாம செய்ய இயலாது. அந்த தனி மனிதன் விரும்பணும். தனி மனிதன் விரும்பினால் இந்த இதுல இருந்து அதாவது குறுகிய காலத்துல அவர் அதுல இருந்து வெளியாக முடியும், வடிவாக வெளியில வரலாம்.
ம்.
நான் ட்ரீட் பண்ணப்பட்ட ஆக்கள்ல அப்படித்தான் இருக்குது நான் ஒப்சர்வ் பண்ணினதும். அதோட ஃபேமிலியின் சப்போர்ட் வேணும், அம்மா பேரண்ட்ஸ் வேணும்.
ம்.
நாங்கள் செய்கிற ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்போ இப்போ குடும்பத்தார் அதை விளங்கணும், குடும்பத்தாரும் அதை அவைய மதித்து அதுக்கான இதுகளை ட்ரீட்மெண்ட் எடுக்க ரெகுலராக கூட்டி வரணும், மருந்து கொடுக்கணும், அப்போ அதுகளை செய்யணும். அப்போ ஒரு பிள்ளை வந்து நாங்கள் பழுதா, அதாவது இதுக்கு அடிமையானாருன்னா முற்று பொறுப்பை நாங்கள் பிள்ளைகளில் சாட்ட முடியாது. ஃபேமிலியும் அதில் ஒரு பொறுப்பெடுத்து அதை செய்ய வேணும். அப்போ நான் இந்த அதாவது கால வரையறை சொல்ல முடியாது.
சொல்லேன்.
ஆனால் எங்கள்கிட்ட ட்ரீட் பண்ணப்பட்ட ஆக்கள் ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே இந்த விடுகை அறிகுறிகள் சிம்டம் இல்லாமல் ட்ரீட் பண்ணி தாங்களாக ஒரு தொழிற்பயிற்சியில் ஈடுபட்டு தாங்களாக வேலை எடுத்து நல்லாக வந்த ஹிஸ்ட்ரி, அதாவது வரலாறும் இருக்குது.
இருக்கு. ம். ம். ம்.
அப்போ இதுக்கு வந்து எல்லாரையும் நாங்கள் ஒரே கேட்டகரிக்குள்ள போட இயலாது.
ம். ம்.
அது மற்றது அந்த பிள்ளை ஒரு ஆள் இதை அடிமையாகிட்டார் என்றால் அவர் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வர முடியாததுன்றும் இல்லை. அதை நாங்கள் கட்டாயம் சமுதாயத்துக்கு சொல்லணும். அவைய நார்மல் வாழ்க்கைக்கு ஈடுபடுத்த முடியும்.
ம்.
இதில் இன்வால்வ் ஆகி ஒருக்கா அவர் அது அந்த போதைப் பொருளை பாவிக்கிறாருன்னா அவர் சமுதாயத்துக்கு உதவாதவர் அல்லது அவரை நல்லாக்க முடியாத என்ற எண்ணக்கருக்கள் தான் கன பேருக்கு இருக்கு. ஆனால் இல்லை, ஏனென்னா இதில் பாவிக்கிறது ஆக்கள் எல்லாரும் யங் ஜெனரேஷன், அதாவது கட்டாயம் எல்லாரும் அதுக்கு உதவி செய்ய வேணும்.
ம். ம்.
அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு நல்லாக வருவதற்கு நாங்கள் எண்ணக்கருக்களை மாற்ற வேணும்.
ம்.
ஏனென்றால் அவர்கள் ஒருக்கா உபயோகப்படுத்தினா அவர் உதவாதவர்கள் என்று நாங்கள் நினைக்கிறதால அவர்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ண முடியாம இருக்குது. கன பேருடைய எண்ணக்கருக்கள் அப்படித்தான் இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா எண்ணக்கரு உண்மையான விடயம் அப்படி இல்லை. அவர்களை நாங்கள் கட்டாயம் அந்த அந்த போதையிலிருந்து வெளிக்கொண்டு வர வேணும். வெளிக்கொண்டு வந்து சாதாரண வாழ்க்கை வாழ்கிற கன பேருடைய ஹிஸ்ட்ரி என்னிடத்துல இருக்குது. நான் ட்ரீட் பண்ணினாக்கள் நல்லாகத்தான் இருக்கிறார்கள்.
ம். ம்.
நார்மலாக நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணி நல்லா ஹெல்த்தியாக வாழுறவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அதுக்கு இந்த சமுதாயம் உதவி செய்ய வேணும். அதோட அதை உணரவும் வேணும்.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த டிபெண்ட் வர்றது சில சில பதார்த்தங்களுக்கு 1-2 நுகர்களோட வரும். அதாவது ஹீரோயினுக்கு வந்து 2-3 தரம் எடுபட்ட உடனே அவைக்கு அது தேவை வருகுது. சிலதுக்கு நீண்ட காலம் எடுத்ததுக்கு பிறகுதான் அதுண்ட தேவைகள் இருக்குது. அப்போ நாங்கள் அதை வந்து எப்பவும் நாங்கள் அந்த பிள்ளை அதை பாவனை செய்யுதென்று அறிந்தால் யாராக இருந்தாலும் கன்ஃபிடென்ஷியலாக நீங்கள் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேணும். ஏர்லியாக நாங்கள் எவ்வளவு ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்கொள்ளுறோமோ அவ்வளவு ஏர்லியாக அவ ரிக்கவர் பண்ணுறதுக்கு
வாய்ப்பா இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா இப்போ இந்த சமூகத்துக்கும் இன்னும் ஒரு பொறுப்பு இருக்கு. இவர்கள் வந்து வைத்தியர் சொன்ன மாதிரி ஒரு தடவை பாவிச்சவர்கள், உதவாதவர்கள், இனி இவர்களை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படியெல்லாம் நீங்க ஒதுக்கி விடாம வீட்டுல யாராவது இப்படி உங்களுக்கு ஒருவர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் இல்லாட்டி பாவிக்க ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் அவர்களை அப்படியே ஒதுக்கி விட்டுறாமல் அவர்களுக்கான மறுவாழ்வு அளிக்க வேண்டியது இந்த சமூகத்தினுடைய பொறுப்பு. இன்னொரு விடயம் வைத்தியர் சொல்லியிருந்தார், இவர்களை சமூக மையப்படுத்தி அவர்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு ஒருவர் கல்வியை தொடர வேண்டும் என்று ஆசைப்படுவார். இல்லாவிட்டால் ஒருவர் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தால் தன்னால இதுல இருந்து வெளிப்பட்டு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும் என்று ஒரு மன தைரியத்தோடு இருப்பார். ஏதோ ஒரு துரதிருஷ்டவசம், ஏதோ ஒரு காரணத்தினாலே இப்படியான ஒரு விடயத்துக்கு அடிமையாகி போய்விட்டார். ஆனால் தான் அதிலிருந்து மீண்டு வந்து இந்த சமூகத்தோடு இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறார் என்றால் இன்னைக்கு எத்தனையோ நிறுவனங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இந்த மறுவாழ்வு நிலையங்களை செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மறுவாழ்வு நிலையங்களுக்கு அப்பாலே அவர்கள் இந்த சமூகத்துல நல்லபடியாக வாழ்வதற்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு, அவர்களுக்கான தொழிற்கல்விகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு தயாராக இருப்பீர்களாக இருந்தால் நிச்சயமா அது ஒரு பெரிய ஒரு உறுதுணையான விஷயமாக இருக்கும். இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு. இன்னைக்கு ஒரு பெற்றோர் இல்லாவிட்டா ஒரு மனைவியோ உறவினரோ ஒருவர் இந்த போதைப் பொருளுக்கு ஒருவர் ஆளாகிவிட்டார் என்றதை தெரிஞ்சு கொண்டா உடனடியாக என்ன விதமான நடவடிக்கை எடுக்க வேணும் என்று சொல்லி யோசிக்கிறீங்க ஒரு உளவியல் வைத்தியராக?
உண்மையில் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை யாரிடம் கூட்டிக் கொண்டு முதல் செல்வதுன்றது ஒரு கேள்விக்குரிய விஷயமாகத்தான் பல இடங்கள்ல இருக்குது. ஆனால் நாங்கள் முதல் சொல்லதுக்கு நாங்கள் டிபெண்ட், அதாவது அதுக்கு அடிமையாகாமல் இடைக்கிடே அதை பாவிக்கிறவர்களாக இருந்தால் நாங்கள் அங்கே ட்ரக் கொடுத்து எடுக்க அவைகளை அதை டீடாக்சிஃபை பண்ணவோ இல்லை சிம்டமேட்டிக் இதுக்கோ மருந்துகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ம்
அவர்கள் வந்து உடனடியாக சைக்காட்ரிக், அதாவது இப்போது யாழ் மாவட்டத்தில் சைக்கியாட்ரிக் டிபார்ட்மெண்ட் வழியே தான் அந்த கிளினிக்கில் தான் இந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கிறார்கள்.
ம் ம்
அதாவது கூடுதலாக மற்ற இடங்களில் இல்லை என்று சொல்லுவதற்கு இல்லை, ஆனால் கூடுதலாக சைக்காட்ரிக் டிபார்ட்மெண்ட். அப்போ அந்த இடத்துக்கு கூட்டி கொண்டு வாரதுக்கு பெற்றோர்களுக்கு சில அதாவது ஸ்டிக்மான்றதால கொண்டு வர விருப்பம் இல்லாமல் இருக்கலாம்.
ம் ம் ம்
அப்போ முதல் வந்து நாங்கள் சாதாரணமாக இது அதாவது பாவனையில் ஈடுபடுறவர்களை சில அறிவுரைகள், அதாவது கவுன்சிலிங் என்று சொல்கிறதை விட சில அதாவது அறிவுரைகளை நாங்கள் கூறுறதால, சில நடத்தை மாற்றங்களை செய்கிறதால, சில அந்த வேறு அதாவது ட்ரக் இல்லாமல் வேறு விதமாக நாங்கள் அவர்களை ட்ரீட் பண்ணுவோம் இருந்தால் கணக்க ஹாட்லைனுகள் இருக்குது.
ம்
அதில் அவைகள் அது பெற்று கவுன்சிலிங் செய்து கொள்ளலாம். அல்லது சுகாதார திணைக்களங்களில் இருக்கிற கவுன்சிலர்ஸை அணுகி ட்ரீட் பண்ணலாம்.
அணுகலாம்.
அப்படி இல்லையெண்டா சில பெற்றோர்களே அதுக்கான இதுகளை செய்திருக்கிறார்கள், தாங்களாகவே செய்திருக்கிறார்கள்.
ம்
எனக்கு ஒரு கதை என்னென்னா, ஒரு அம்மா, அப்பா இல்லை, 2 பிள்ளைகள், ஒரு மகன் படிக்கிறார், நல்லாக இருக்கிறார். ஒரு மகன் இதுக்கு சிறிதளவு ஆளாகிறதாக அவ அறிந்து கொண்டா.
ம் ம்
ஆனால் அவ ஒரு கூலி வேலை செய்கிற அம்மா. அப்போ இனிஷியலில் அந்த 2வது மகன் தனக்கு பாவனையாக இருக்கிறத அம்மா அவ்வளவு அவதானிப்பாக இருந்ததால் இனிஷியலாக கண்டுகொண்டா.
ம் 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 ம்
அவ வந்து டாக்டர் வந்து அவ ஒரு டாக்டரை அணுகி இருக்கிறா. ஆனால் அவ அந்த சைக்காட்ரி டிபார்ட்மெண்ட் இல்லாத இடத்துல வச்சு, டாக்டர் நான் இப்படி மகன் இப்படி பாவிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அவரை நான் கூட்டி கொண்டு வருவேன், ஆனால் அவர் பாவிக்கிறதா நீங்கள் கேட்கக்கூடாது, என்னுடைய மகன் மனம் தளர்ந்து விடுவார்.
ம் ம்
ஆனால் அப்போ அதை நீங்கள், ஆனால் நானும் கேட்க இல்லை, ஆனால் உறுதி செய்து விட்டேன் அவர் ஏதோ ஒரு பதார்த்தம் எடுக்கிறாருண்டு. அப்போ நீங்கள், நான் வேறு வருத்தத்துக்கண்டு கூட்டி கொண்டு வருவேன், நீங்கள் ஒருக்கா இதையும் சேர்த்து கதைச்சு விடுவீர்களோ 2 தரம்.
ம்
நான் சரி கூட்டி கொண்டு வாங்கோ என்று சொல்லி அப்போ கூட்டி கொண்டு வந்தால் நான் அந்த அவருக்கான உபாதை ஒன்று உடல் உபாதைக்கான வருத்தத்துக்கையும் சொல்லி இதுக்கான இப்படி யங் ஜெனரேஷன் இப்படி போகிறார்கள் என்று ஒரு சிறு விளக்கத்தை, இந்த சப்ஸ்டன்ஸ் யூஸ் சம்பந்தமான சிறு விளக்கத்தை அவருக்கு கொடுத்த 2 தரம் கொடுத்தேன்.
ம் ம் ம்
கொஞ்ச காலம் அறிவுரைகள் உண்டையும் காணையில், அம்மாவை வரவும் காணையில். சிறிது காலத்தின் 1-2 மந்த்ஸுக்கு முன்னம் அம்மா மீண்டும் வந்து, மகன் இப்போ அந்த பழக்கத்தில் இருந்து இல்லை, அவர் இப்போ நேர்த்தியாக அவர் படிக்கிறதுக்கு போகிறார், அந்த ஈடுபாடுகள் அந்த ஃப்ரெண்டுகளோட ஈடுபாடுகளும் இல்லாமல் இப்போ நல்லா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு போனோம். அப்படி சில அம்மாக்கள் சில ஃபேமிலி வந்து தாங்களாகவே இப்படி சில இதுகளை தொடக்க நேரத்திலேயே அவர்கள் சில ஆற்றுப்படுத்தல்களை செய்து அதிலிருந்து வெளிவர செய்யலாம்.
ம் ம்
அல்ல இல்லாவிட்டால் அவர் அதில் விடுபட முடியாமல் இருக்கிறார்கள், அதை விடைக்குள்ள சில உபாதைகள் வருதுன்னா எல்லா மென்டல் ஹெல்த் கிளினிக்லேயும் நாங்கள் இவர்கள் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளலாம்.
வேணும். இப்போ குறிப்பா இளம் வயதினர் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இளம் வயதினர் அதிகமாக இந்த போதை பாவனைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று.
குறிப்பா எத்தனை வயதினர் இந்த போதைப் பொருளுக்கு ஆளாகின்றார்கள்?
வயசு
நீங்க நிறைய பேரை கண்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு சிகிச்சை அளித்திருப்பீர்கள்.
இப்போ கூடுதலாக நாங்கள் பார்த்தோமா இருந்தால் ஒரு 15 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ளதான். 25 குறைவு, 23க்குள்ள, அதாவது அடலசன் என்று சொல்லுற வயசு ஆக்கள் தான் கூடுதல். அங்காலையும் 25 வயசுக்கு 30க்குள்ளே என்று தான் சொல்லலாம். ஆனால் 15க்கு குறைஞ்சாக்கள் இல்லைன்னும் சொல்ல முடியாது. 15 வயசுக்கு குறைந்த ஆக்களையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கூடுதலாக 15 வயசுலேருந்து 25 வயசு, அதுக்கு அப்பால இல்லையண்டு இல்லை, அதுலேயும் சிறிதளவு கூடுதலானாக்கள் அப்படி இருக்கிறார்.
என்ன காரணம் சொல்கிறார்கள் இதனை தாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லின?
காரணங்கள் பல சொல்லுவார்கள். எல்லாரும் கூடுதலாக சொல்லுறது வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பாவிக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸ்ன்றது தான் இதாக இருக்குது. ஆனால் முந்தி காலத்தோட ஒப்பிடேக்கில் இப்போ என்ன பிரச்சனைன்னா பெற்றோர்கள் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்க வேணும். முந்தி பாவனைகள் வந்து தொடக்க காலத்தில் வந்து கஞ்சா இருந்தது, பிறகு அதுக்கு பிறகு ஹெரோயின் இருந்தது. இப்போ கிட்டடியில், அதாவது இப்போ ரீசண்டாக இப்போ ட்ரெண்ட் வந்து மாறிட்டது என்னென்னா கூடுதலாக இந்த டேப்லெட் பாவிக்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஹீரோயின்ல இருந்து விடுபடுறதுக்குன்னு சொல்லி மிஸ்லீட் பண்ணி இந்த டேப்லெட்டை கொடுக்குறார்கள். அதாவது அதை விட்டுட்டு இதை பாவிங்கொண்டு, ஆனால் அப்புறம் இதில் இருந்தும் விட முடியாமல் இருக்குது. அடுத்தது எல்லாரும் கவனத்துக்கு கொள்ள வேண்டியது, நாங்கள் முந்தி வந்து பர்த்டே பார்ட்டி நாங்கள் ஐஸ்கிரீமும் ரோல்ஸும் தான் சாப்பிட்டு தான் பார்ட்டி. அதுவும் நாங்கள் ஓஎல் ஏ லெவலில் நாங்கள் செய்கிறதில்ல. யூனிவர்சிட்டிக்கு என்டர் பண்ணின பிறகு பாலும் ஒரு பர்த்டே கொண்டாடி இருப்போம். ஆனால் இப்போ ரெகுலராக பர்த்டே கொண்டாடுறாங்க. அந்த பர்த்டேயிலே அந்த டேப்லெட் கொடுப்படுது, பர்த்டே பார்ட்டியில் போதை மாத்திரைகள் கொடுப்படுது. கொஞ்சம் காலத்துக்கு முற்பாடி பியர் அதுகள் எடுத்தார்கள். இப்போ போதை மாத்திரைகள் பெற்றோர்கள் இதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக கட்டாயம் இருக்கணும். எந்த வயசு பிள்ளைகள் அந்த பர்த்டே கொண்டாடுகிறாங்கன்னா 13 வயசுக்கு மேலேயே பர்த்டே கொண்டாட தொடங்குகிறார்கள்.
தாங்களே நண்பர்களாக சேர்ந்து.
அந்த வயசு சேர்ந்து கொண்டாட ஒரு இப்போ ஒரு கடையன்ற அந்த ரெஸ்டாரண்ட்ன்றதை விட பெரிய ரெஸ்டாரண்ட் வழியாகவே பர்த்டே பார்ட்டி கொண்டாடுகிறார். அது நைட்டில் இரவில் தான் கொண்டாடுகிறார். அப்போ இதில் வந்து நாங்கள் பெற்றோர்களாகிய நாங்கள் கொஞ்சம் எங்கே பர்த்டே பார்ட்டி போகிறார்கள், யார் பார்ட்டிக்கு வருகிறார்கள், எவ்வளவு நேரம் இருக்கிறார்கள், பிள்ளை வரைக்கு எப்படி இருக்கிறார், புகைக்கு எப்படி இருந்தவர், அதுகளை கொஞ்சம் நாங்கள் விழிப்புணர்வாக இருந்தோம் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த பர்த்டே பார்ட்டி என்றது தான் இந்த சிறுவர்களிடையில இதுக்கு எந்துவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.